இன்னைக்கு சிறுபான்மையின மக்கள் கிட்டையும் சிறுபான்மையின கட்சிகள், அதாவது இஸ்லாமிய மக்கள் கிட்டையும் இஸ்லாமிய கட்சிகளிடையே ரொம்ப பெரிய பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறாரு நம்ம எடப்பாடியார், அதிமுகவின் அர்ஜுன் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவங்களை எல்லாம் வாங்க வாங்க வாங்கன்னு கூட்டணிக்குள்ள கூப்பிடுறாரு, கூட்டணிகள்ல சேர்த்துக்கிறாரு. சில கட்சிகளும் அங்க போய் அதிமுகவோட இணைஞ்சிட்டு இருக்காங்க. 3 வருஷத்துக்கு முன்னாடி பாஜக, பிஜேபி, பாசிச பாஜக ஒன்றியத்தை ஆள்கின்ற பிஜேபி அரசு கொண்டு வந்த சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான, இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக கொண்டு வந்த சிஏஏ, என்சிஆர், என்பிஆர் போன்ற சட்டங்கள் மாநிலங்களவையில் நிறைவேறுவதற்கு காரணம் யார் தெரியுமா? அன்னைக்கு அதிமுகவை சேர்ந்த இதே எடப்பாடியார் அவர்களுடைய அதிமுக அமைச்சரவையை சேர்ந்த எம்பிக்கள் 10 எம்பிக்களும் அதிமுக கூட்டணி கட்சியான பாமகவினுடைய ஒரு எம்பி, மொத்தம் 11 எம்பிக்கள் வாக்களித்ததனால்தான், அன்னைக்கு எதிர்த்து வாக்களிக்காததுனால தான் அந்த சட்டம் அன்னைக்கு நிறைவேறுச்சு. 10 எம்பிக்கள் யார் யார்? அதிமுகவினுடைய எம்பிக்கள் 10 எம்பிக்கள் S R Balasubramaniam, N Chandrasekhar, A Mohammed John, A K Muthukaruppan, A Navaneetha Krishnan, R Sasikala Pushpa, A K Selvaraj, R Vaithilingam, A Vijayakumar, Vijila Sathyanand, இப்படியான 10 அதிமுகவின் எம்பிக்கள். பாமகவின் அதிமுகவோட கூட்டணி கட்சியான பாமக எம்பி அன்புமணி ராமதாஸ், இவர்கள் 11 பேரும் அந்த சட்டத்தை எதிர்த்து வாக்களிக்காமல் ஆதரித்து வாக்களித்த காரணத்தினால்தான் அன்றைக்கு அந்த சட்டம் நிறைவேறியது. நம் மீது அந்த சட்டம் பாய்ந்தது. அத்தனை ஷாகின் பார்க்கள் நம் இந்தியா முழுவதுமாக நம் இஸ்லாமிய மக்கள் மீது போராட்டம் செய்த, அறவழியில் போராடிய மக்கள் மீது அராஜகம், அத்துமீறல்கள், அநியாயங்கள், அட்டூழியங்கள் அனைத்தும் கட்டவிழ்த்து விடப்பட்டன. பல உயிர்கள் போச்சு, பல பேர் சிறைக்கு சென்றாங்க. இன்னைக்கு கூட வெளிவர முடியாத பிணைகளை எத்தனையோ பேர் வந்து வடநாட்டில் வந்து நம்ம இஸ்லாமிய மக்கள் கொடும் சிறையில் வாடிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் அத்தனை ஷாகின் பார்க்கள் நடத்தப்பட்டுச்சு. அன்னைக்கு வண்ணாரப்பேட்டையில் நடந்த ஷாகின் பார்க் மீது வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டுச்சு அன்னைக்கு ஆள்கின்ற அதிமுகவினால், இதே எடப்பாடியார்னால். இன்னைக்கு வந்து நாடு நனையுதுன்னு ஓனாய் அழுத கதையாக இன்னைக்கு இஸ்லாமிய மக்களை நாங்க தான் காப்பாத்துவோம், நாங்க தான் ஆபத் பாந்தவர்கள், நாங்க தான் அநாத ரட்சகர்கள், இஸ்லாமிய மக்களை எங்களுக்கு வாக்களியுங்கள், எங்களோடு இணையுங்கள், எங்களோடு கூட்டணி கட்சிக்கு வாருங்கள் அப்படின்னு அழைக்கிறதுக்கு இந்த எடப்பாடியாருக்கு எந்த தார்மீக உரிமையும் அருகதையும் கிடையாது. அன்னைக்கு எதிர்த்து வாக்களித்தது இதே திமுகவை சேர்ந்த எம்பிக்கள். அன்றைக்கு இஸ்லாமியர்கள் பக்கம் நின்றிருந்தது இதே திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கும் இன்னைக்கு இதை பத்தி பேச வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டிருக்குன்னா, தமிழ்நாட்டுல 6,20,00,000 கோடி வாக்காளர்கள் என்றால் 90 லட்சம் வாக்காளர்கள் இஸ்லாமிய வாக்காளர்கள். நமது வாக்குகள் 90 லட்சம். அதுல ஒரு 70-75 லட்சம் வாக்குகள் பதிவானா கூட இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக நாம் வாக்களித்தோம் என்றால் நிச்சயமாக இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் ஜெயிக்கும். 40க்கு 40.
நம்ம வந்து டெல்லிக்கு நம்ம எம்பிக்களை அனுப்ப முடியும். நம்ம தலைக்கு மேல இன்னும் கத்தி தொங்கிக்கிட்டு தான் இருக்கு. சிஏஏ, என்சிஆர், என்பிஆர் போன்ற சட்டங்கள் இஸ்லாமிய மக்கள் தலைக்கு மேல இன்னும் கத்தி தொங்கிட்டு தான் இருக்கு. அந்த ஆபத்து நம்ம சூழ்ந்து கொண்டு தான் இருக்கு. இன்னைக்கும் நம்மள அந்த கத்தி நம்ம கழுத்தை குறி பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. மீண்டும் மீண்டும் ஒன்றியத்தை ஆள்கின்ற பொறுப்பு பாசிச பாஜகவின் கைகளுக்கு சென்றால் நிச்சயமாக அந்த கத்தி, சிஏஏ இந்த மாதிரியான சட்டங்களின் மூலம் அந்த கத்தி நம்ம இஸ்லாமிய மக்களை கழுத்தை அறுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுதான் உண்மை, அதுதான் நடக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்தியாவிற்கு வரக்கூடாது. அதை தமிழ்நாட்டு மக்கள் மாற்றி அமைக்க வேண்டும். சிறுபான்மையினர் நம்மளுடைய இஸ்லாமிய மக்கள் நம்முடைய வாக்குகளை இந்தியா கூட்டணிக்கு அளிக்க வேண்டும்.